சுந்தரகாண்டம் வால்மீகி ராமாயணத்தின் ஐந்தாவது பகுதியாக அமைந்துள்ளது. சுந்தரகாண்டத்தில் கடல் தாண்டி சென்ற அனுமன், அன்னையை தேடிய அனுமன், சீதை அடைந்த துன்பங்கள், சிந்தை குளிர்வித்த சிறந்த சொற்கள், அடுக்கடுக்காய் மாண்ட அரக்கர்கள், விபீஷணனின் சமாதானம், இலங்கா தகனம், கண்டேன் சீதையை ஆகிய எட்டு அத்தியாயங்கள் உள்ளன. முதல் அத்தியாயமான கடல் தாண்டி சென்ற அனுமன் அத்தியாயத்தை தற்போது கேட்போம். மற்றவர்களால் செய்ய முடியாத அபூர்வமான காரியத்தையும் செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவன் அனுமன். அவன் மகேந்திர மலையில் அங்கும் இங்கும் சற்று நேரம் உலவினான். ராவணனால் கொண்டு செல்லப்பட்ட சீதையை தேடி கண்டுபிடிப்பதற்காக அங்கிருந்து புறப்பட முயற்சிகளை மேற்கொள்ள தொடங்கினான். எதிர்ப்படும் விலங்குகளையெல்லாம் நடுநடுங்க வைக்கும் சிங்கம் போன்று அவன் காட்சியளித்தான். பின்னர் தன்னுடைய குருவான சூரியனையும் இந்திரனையும் தன் தந்தையான வாயு பகவானையும் பிரம்மதேவனையும் வணங்கினான். பூதகணங்களுக்கும் தன் அஞ்சலியை செலுத்தினான். முதலில் கடலை கடந்து தென் திசை செல்ல வேண்டும் என்று நிச்சயித்துக் கொண்டான். அதற்கு ஏற்றாற்போல் தென் திசையை பார்த்தபடி நின்றான். தன் தந்தையான வாயு பகவானை எண்ணி தன் உடலை வளரச் செய்து கொண்டான். வானத்தை அளாவும் மிகப்பெரிய வடிவத்தை எடுத்துக்கொண்டான். கடலை தாண்ட முதலில் எண்ணிய அவன் பாதங்களை ஊன்றி கைகளை நீட்டினான். அவன் பாரம் தாங்காமல் அந்த மகேந்திர மலையே ஆடத் தொடங்கியது. மலையில் உள்ள மரங்கள் யாவும் சடசடவென்று ஆடின. மலர்கள் உதிர்ந்தன. உதிர்ந்த அம்மலர்கள் மலையை மூடிக்கொண்டன. அப்பொழுது அம்மலை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது போல் காட்சியளித்தது. அனுமன் மேலும் மேலும் காலை ஊன்றவே மலை பூமியில் அழுந்தத் தொடங்கியது. அதன் காரணமாய் கடல் நீர் ஊற்று போல் வெளிவந்தது. நேரம் செல்ல செல்ல அனுமனின் பாரத்தை தாங்க முடியாமல் மலை மெலிந்தது. அதன் ஓசை எங்கும் கேட்கத் தொடங்கியது. கிடுகிடுத்து அதன் பேரொலியை கேட்டு பறவைகளும் விலங்குகளும் நடுநடுங்கி போய் நாலா பக்கமும் சிதறி ஓடத் தொடங்கின. மலைச்சிலை என்னும் பாறைகள் தெறித்து விழுந்தன. கொடிய பாம்புகள் பயத்தால் விஷத்தை கக்கின. அதன் விஷம் பட்ட இடங்களில் இருந்து நெருப்பு பொறிகள் பறக்கத் தொடங்கின. மலையின் ஆட்டத்தையும் வேறு பல நிகழ்ச்சிகளையும் கண்ட மலையில் உள்ள முனிவர்கள் மிகப்பெரிய பூதங்கள் தாம் அம்மலையை பிளக்கின்றன என்று எண்ணினர். எனவே அவர்கள் ஆகாயத்தில் சென்று பயத்துடன் நின்றனர். அம்மலையில் வசித்த வித்யாதர பெண்களும் கந்தர்வர்களும் கூட பயம் கொண்டு ஆகாயத்தில் சென்று நின்றனர். அங்கு சென்ற பின்னர் தான் அனுமன் ஆகாய மார்க்கமாக கடலை தாண்ட எத்தனித்துக் கொண்டிருக்கிறான் என்ற விவரத்தை தெரிந்து கொண்டனர். எல்லோரும் அதைக் கண்டு மிகவும் ஆச்சரியம் அடைந்தனர். தான் புறப்படும் சமயத்தில் தன்னுடைய வானர வீரர்களை பார்த்து அனுமன் பேசத் தொடங்கினான். நண்பர்களே, ராமபாணம் போன்று நான் விரைந்து இலங்கைக்கு செல்லப் போகின்றேன். அங்கு நான் சீதையை காணாவிடில் உடனே தேவலோகம் செல்வேன். அங்கேயும் சீதையை காணவில்லை என்றால் மீண்டும் இலங்கைக்கு திரும்பி வந்து ராவணனை கட்டி இழுத்து வருவேன். இது உறுதி என்று கூறினான்.
பின்னர் அனுமன் தன் உடலை சிலிர்த்துக் கொண்டான். பெரிய மலையைப் போல் அசைந்தான். தன் நீண்ட வாலை உதறினான். தன் பெரிய கைகளை பூமியில் அழுத்தமாக ஊன்றிக் கொண்டான். இடுப்பை சுருக்கி கால்களை மடக்கிக் கொண்டான். தான் செல்ல வேண்டிய தூரத்தை உற்று பார்த்தான். பிறகு மூச்சை அடக்கி கால்களை உந்தி ஆகாயத்தில் தாவினான். அவன் தாவிய வேகத்தில் மலை குலுங்கியது. காற்று விரைந்து வீசியது. காற்றின் வேகத்திற்கு ஆட்பட்ட மரங்கள் வேரோடு பிடுங்கிக் கொண்டன. காற்றின் உந்துதலால் அவன் பின்னேயே பறந்து சென்றன. நெருங்கிய உறவினரை அவனுடைய சுற்றத்தினர் சிறிது தூரம் வரை உடன் சென்று வழியனுப்பி வைத்தல் உலக மரபு. அது போன்று அனுமனின் பின் சென்ற அம்மரங்கள் சற்று தூரம் சென்று பின் கீழே விழுந்தன. கிளைகளோடும் இலைகளோடும் கடலில் மூழ்கின. மரங்களில் இருந்த மலர்களும் இலைகளும் காற்றின் வேகத்தால் தாமே உதிர்ந்தன. நீரில் மிதக்கத் தொடங்கின. வானத்தில் தோன்றும் விண்மீன் போன்று பல வண்ணங்களில் அவை கடலில் மிதந்தன. தன்னுடைய இரண்டு கைகளையும் நீட்டியபடி அனுமன் பாய்ந்து சென்று கொண்டிருந்தான். ஐந்தலை நாகம் ஒன்று புற்றிலிருந்து வெளிக்கிளம்பி சீறுவது போல் அவன் தோற்றம் இருந்தது. அவனுடைய வட்ட வடிவமான இரண்டு மஞ்சள் நிற கண்களும் மின்மினி போல் மின்னின. முகம் சிவந்து உச்சி சூரியன் போல் காணப்பட்டன. அவன் விழாப்புறத்தில் இருந்து புறப்பட்ட காற்று மேகம் போல் கர்ஜித்தது. அவனுடைய வேக காற்றானது மேகத்தை கலைந்து ஓடச் செய்தது. இதனால் திடீரென்று சுழன்ற மேகத்தின் பேரிரைச்சலால் கடல் நடுங்கியது. கடல் வாழ் உயிரினங்கள் கலக்கமடைந்தன. அலைகள் சுருண்டு சுருண்டு வீசி பிரளய காலம் வந்துவிட்டதோ என்ற எண்ணத்தை உண்டாக்கின. ஆகாயத்தில் செல்லும் அனுமனை கடலில் வாழும் மிகப்பெரிய பாம்புகள் கண்டன. கருடன் தான் தங்களை கொல்ல வந்துவிட்டது என்றெண்ணி கதறின. அனுமனுடைய நிழல் கடலில் பத்து யோசனை அகலத்திற்கும் முப்பது யோசனை நீளத்திற்கும் விழுந்தது. அவன் ஆகாயத்தில் சென்றபோது இறக்கை இல்லாத மலை பறந்து செல்வது போல் இருந்தது. கடலை தாண்டி சென்று கொண்டிருக்கும் அனுமனை தேவர்களும் தானவர்களும் கந்தர்வர்களும் கண்டனர். அளவற்ற மகிழ்ச்சியுடன் மலர் மழை பொழிந்தனர். ராமகாரியத்தின் பொருட்டு செல்லும் அவனுக்கு வாழ்த்து கூறினர். சூரியன் தன் கிரணங்களால் துன்பம் செய்யாமல் இருந்தான். வாயுவும் தன் குளிர்ந்த காற்றால் அவனுக்கு புத்துணர்ச்சி ஊட்டினான். அனுமன் தன் போக்கில் விரைந்து கொண்டிருந்தான். நாகர்களும் யட்சகர்களும் விபூதர்களும் அவனை புகழ்ந்து பேசினர். தன்மேல் பறந்து செல்லும் அனுமனை சமுத்திரராஜன் கண்டான். இந்த அனுமனுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் நாம் உதவ வேண்டும். அவ்வாறு செய்யாவிட்டால் இந்த உலக மக்கள் நம்மை நிந்திப்பார்கள். ஏனெனில் இச்சுவாகு குலத்தை சேர்ந்த சகரன் என்னும் மன்னனால் நாம் வளர்க்கப்பட்டோம். அவன் வம்சத்தை சேர்ந்த ராமபிரானின் தூதன் இவன். எனவே இவன் சிரமத்தை போக்க சற்று இளைப்பாறச் செய்ய வேண்டும் என்று எண்ணினான். தன்னுடைய எண்ணத்தை நிறைவேற்ற நீரின் அடியில் மறைந்து கொண்டிருக்கும் மைனாக மலையை அழைத்தான். அதனிடம், நண்பனே, அசுரர்களால் சிகரம் வெட்டப்பட்ட நீ அவர்களுக்கு பயந்து கொண்டு என்னுள் ஒளிந்து கொண்டிருக்கின்றாய். இனி அந்த பயம் உனக்கு வேண்டாம். அசுரர்கள் அழியும் காலம் வந்துவிட்டது. அவர்களை ராமன் அழிக்கப் போகும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. அந்த ராமகாரியத்தின் பொருட்டு அனுமன் சென்று கொண்டிருக்கிறான். அவன் சற்று இளைப்பாற வேண்டியுள்ளது. எனவே நீ தாமதம் செய்யாமல் வெளியே புறப்பட்டு வா என்று கூறினான். அதை கேட்டு மைனாகம் மகிழ்ச்சி அடைந்தது.
மேகத்திலிருந்து சூரியன் வெளிப்படுவது போன்று மகிழ்வுடன் வெளிப்பட்டது. சூரியனின் கிரணங்கள் பட்டு கடலுக்கு மேலே பொன் போல் மின்னியது. தான் சென்று கொண்டிருந்த வழியில் திடீரென்று மலை ஒன்று வழிமறிப்பதை அனுமன் கண்டான். திடுக்கிட்டான். தன்னை தடுக்கும் அம்மலையை பார்த்து கோபம் கொண்டான். மலையில் மோதாமல் இருக்கும் பொருட்டு ஆகாயத்தில் சற்று எம்பினான். பின் தன் மார்பால் அம்மலையை வேகமாக மோதினான். நம்முடைய வேலைக்கு இடையூறு செய்யும் இதனை ஒழித்து விடுகிறேன் என்று மனத்தில் எண்ணி அதனை தன் மார்பால் ஒரே அழுத்தாக அழுத்தினான். அனுமனின் தாக்குதலால் மைனாகம் நிலை குலைந்தது. இருப்பினும் அவனுடைய ஆற்றலையும் வேகத்தையும் கண்டு மகிழ்ச்சியும் ஆச்சரியமும் அடைந்தது. அந்த தாக்குதலை சமாளித்துக் கொண்டு அனுமனுடன் பேசத் தொடங்கியது. அன்பனே, நான் உன்னுடைய நண்பன். என் பெயர் மைனாகம். உனக்கு உதவி செய்யும் பொருட்டே இங்கு நிற்கிறேன். என்னிடம் சற்று நேரம் தங்கி இளைப்பாறு. என் உபசரிப்பை ஏற்றுக்கொள். இது எனக்கு சமுத்திரராஜன் இட்ட கட்டளையாகும் என்று கூறியது. இந்த வார்த்தைகளை கேட்ட அனுமன் கோபம் தணிந்தான். மலையிடம் அன்பு கொண்டான். அதனிடம் பிரியத்துடன் பேசத் தொடங்கினான். மைனாக மலையே, உன்னுடைய அன்பான வார்த்தைகள் என்னை மகிழ்ச்சி அடைய செய்கின்றன. உன்னை பார்த்ததே போதும். எனக்கு இப்பொழுது இங்கு தங்கிச் செல்ல நேரமில்லை. நான் விரைவாக செல்ல வேண்டும். எனக்கு வழியை விடு என்று கூறினான். பின்னர் மலையை அன்புடன் தடவி கொடுத்தான். அதனிடம் விடை பெற்றுக் கொண்டு அங்கிருந்து ஆகாய மார்க்கமாக புறப்பட்டான். தொடர்ந்து வேகமாக தாவி செல்ல தொடங்கினான். அதை கண்டு தேவர்களும் கந்தர்வர்களும் சித்தர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். இருப்பினும் அவனால் கடலை கடக்க முடியுமா என்ற சந்தேகம் அவர்களுக்கு ஏற்பட்டது. எனவே அவனை சோதித்து பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு உண்டாயிற்று. எனவே அவர்கள் பாம்புகளுக்கு தாயான சுரசை என்பவளை அழைத்தனர். அவளிடம், சுரசையே, வாயுவின் மகனான அனுமன் ஆகாய மார்க்கமாக வந்து கொண்டிருக்கின்றான். அவன் பெரு வீரன். நீ சற்று நேரம் அவனுக்கு தடையாக எதிரில் நில். உன்னை கண்டு நடுங்குகின்றானா அல்லது தாண்டி செல்கின்றானா என்று பார்க்க வேண்டும் என்று கூறினர். அதற்கு சுரசை உடன்பட்டாள். உடனே அவள் பிரம்மாண்டமான உருவத்துடன் அனுமன் செல்லும் வழியில் எதிர் நின்றாள். கோரை பற்களுடனும் நெருப்பு பொறி பறக்கும் கண்களுடனும் ஆகாயம் போன்ற பெரிய திறந்த வாயுடனும் காட்சியளித்தாள் அவள். கடல்வாழ் உயிரினங்கள் அவள் கோர உருவத்தைக் கண்டு நடுநடுங்கின. அவள் அனுமனை வழிமறித்தாள். எதிர்பாராமல் தென்பட்ட அவளை கண்ட அனுமன் சற்று நிதானித்தான். அப்பொழுது அவள், அனுமனே, நீண்ட நாட்களாக நான் பசியுடன் இருக்கிறேன். எனக்கு உணவாகும் பொருட்டு தேவர்கள் உன்னை அனுப்பியிருக்கின்றனர் என்று கூறி மிரட்டினாள். தன் திறந்த வாயால் அவனை விழுங்க எத்தனித்தாள். அதை கண்டு அனுமன் சற்றும் அஞ்சவில்லை. தன்னுடைய வேலைக்கு தடையாக இருக்கிறாளே என்று மட்டும் எண்ணினான். எனவே அவளிடம், ராமனின் தூதனாக நான் சென்று கொண்டிருக்கிறேன். இப்பொழுது என்னை தடுக்க வேண்டாம். சீதையை கண்ட பின்னர் அதை ராமருக்கு தெரிவித்துவிட்டு மீண்டும் இங்கு வருகிறேன். அப்பொழுது என்னை விழுங்கலாம். இப்பொழுது போக விடு என்று பணிவுடன் கைகூப்பினான். அதை கேட்டு சுரசை சிரித்தாள்.
என்னை தாண்டி ஒருவரும் போக முடியாது. அதற்குரிய வரத்தை பெற்றிருக்கிறேன். உனக்கு சக்தி இருந்தால் என் வாயில் புகுந்து அப்புறம் செல் என்று கூறினாள். அத்துடன் அவனை விழுங்கவும் முற்பட்டாள். இந்த வார்த்தைகள் அனுமனுக்கு கோபம் ஊட்டின. தன்னை தடை செய்யும் அவளுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று விரும்பினான். எனவே அவளிடம், என்னை விழுங்கும்படியாக பெரியதாக உன் வாயை திற என்று கூறிவிட்டு பத்து யோசனை தூரம் வளர்ந்தான். அதை கண்ட சுரசை ஆச்சரியப்பட்டாள். தன் வாயை அவனை விழுங்குவதற்காக இருபது யோசனை அளவு பெரிதாக்கி கொண்டாள். அதை கண்ட அனுமன் தன்னை முப்பது யோசனை தூரம் வளர்த்து கொண்டான். அவள் நாற்பது யோசனை அளவு பெரிதுபடுத்தினாள். அவன் ஐம்பது யோசனை தூரம் வளர்ந்தான். அவள் அறுபது யோசனை தூரம் பெரியதாக்கி கொண்டாள். உடனே அவன் எழுபது யோசனை தூரம் வளர்ந்தான். அவள் எண்பது யோசனை தூரம் வாயை திறந்தாள். அனுமன் தொண்ணூறு யோசனை தூரம் வளர்ந்தான். அவளும் விடவில்லை, தன் வாயை நூறு யோசனை தூரம் திறந்தாள். மிகவும் நுட்பமதி கொண்ட அனுமன் இவளை ஏமாற்ற இதுவே தக்க சமயம் என்று கருதினான். உடனே தன் உருவத்தை கட்டை விரல் அளவிற்கு திடீரென்று சுருக்கிக் கொண்டான். பட்டென்று அவள் வாயினுள் அவன் புகுந்தான். வயிறு வரை சென்று நொடியில் வெளிப்பட்டு விட்டான். வந்தவுடன் தன் பழைய வடிவத்தை அடைந்தான். பிறகு அவளிடம் பேசத் தொடங்கினான். தட்சகனின் மகளே, உன்னை வணங்குகின்றேன். நீ பெற்ற வரங்களின்படி உன் வாயினுள் புகுந்து வெளிவந்து விட்டேன். இனி என்னை தடை செய்யாதே, வழியை விடு என்று கூறினான். அவனுடைய செயலைக் கண்டு சுரசை ஆச்சரியப்பட்டாள். தன்னுடைய உண்மை வடிவத்தை எடுத்துக்கொண்டாள். அவனிடம் அன்புடன் பேசத் தொடங்கினாள். குழந்தாய், என்னை மிக எளிதில் ஏமாற்றி விட்டாய். உன்னை கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உன் காரியத்தில் நீ வெற்றி அடைவது உறுதி. என்னுடைய நல்லாசிகள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. போய் வா என்று கூறி ஆசீர்வதித்தாள். பின்னர் அவளை வணங்கி விடைபெற்ற அனுமன் அங்கிருந்து செல்லத் தொடங்கினான். காற்றின் வேகத்தை விட கடுமையான வேகத்தில் அனுமன் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் வேகம் திடீரென்று தடைபடத் தொடங்கியது. தன்னை யாரோ பற்றி இழுப்பது போல் ஒரு உணர்வு உண்டாயிற்று. இதற்கு என்ன காரணம் என்று ஆலோசிக்க தொடங்கினான். சுற்றும் முற்றும் தன் பார்வையை செலுத்தினான். சிம்ஹிகை என்னும் அரக்கி ஒருத்தி வெகு தூரத்தில் தென்பட்டாள். அனுமனுக்கு பின்புறம் அவன் கடந்து வந்த வழியில் அவள் இருந்தாள். மிகப்பெரிய உருவத்துடன் இருந்த அவள் மிக பெரும் சக்தி படைத்தவள். நினைத்தவுடன் நினைத்த வடிவத்தை எடுத்துக்கொள்ளும் வரம் பெற்றவள். தான் பெற்றிருந்த அபார சக்தியின் காரணமாய் தன்னை தாண்டி சென்ற அனுமனின் நிழலை பற்றி இழுத்தாள். நிழலை இழுத்தே அவன் வேகத்தை குறைத்தாள். அனுமன் தன் பலம் முழுவதையும் பயன்படுத்தி தொடர்ந்து செல்ல முற்பட்டான். முடியவில்லை. அத்துடன் அந்த இடத்தில் இருந்து அசையவும் சக்தியற்றவனானான். ஒரு நொடியே தாமதித்த அனுமன் சற்றும் தாமதமின்றி தன் உருவத்தை வளரச் செய்தான். அதற்குள் அந்த சிஞ்சிகை கோர உருவத்துடன் கடல் நீருக்கு மேலே ஆகாயம் அளவு நின்று கர்ஜனை செய்தாள். திரும்பி பார்த்த அனுமன் திடுக்கிட்டான். இருப்பினும் தன் உடலை மேலும் மேலும் வளரச் செய்தான். அதை கண்ட அரக்கி கோபத்துடன் அவனை விழுங்குவதற்காக ஓடி வந்தாள். அவள் தன்னை நெருங்கியவுடன் அனுமன் தன் உடலை மிகவும் சிறியதாக சுருக்கிக் கொண்டான். சற்றும் அஞ்சாமல் வாயினுள் புகுந்தான். உள்ளே சென்றவுடன் அவள் வாயை மூடிக்கொண்டான். உள்ளே இருந்த அனுமன் திடீரென்று தன் உடலை பெரிதாக்கி கொண்டான். அனுமனின் உடல் பெரிதாக பெரிதாக அரக்கி துடித்தாள். திடீரென்று அவள் மார்பு பிளந்தது.
உடலை கிழித்துக் கொண்டு அனுமன் சாதாரணமாக வெளிப்பட்டான். அரக்கி கதறிக்கொண்டு செத்து விழுந்தாள். கடலில் மூழ்கினாள். இதை கண்டு தேவர்களும் மற்றவர்களும் மிகவும் ஆச்சரியம் அடைந்தனர். மலர் மழை பொழிந்து ஆசீர்வாதம் நல்கினர். ஆகாயத்தில் தெரியும் சாரணர் அனுமனை பார்த்து, வீரனே, மிக அற்புதமான காரியத்தை செய்தீர். அரக்கியை கொன்றீர். உம்மை போன்ற பேரறிவு கொண்டவர் நினைத்த காரியத்தை வெற்றியுடன் செய்து முடிப்பர் என்று கூறி போற்றினர். பின்னர் அனுமன் கருடனை போன்று விரைந்து சென்றான். இலங்கை மாநகரின் கடற்கரையை அடைந்தான். அந்த கடற்கரை காடுகள் அடர்ந்ததாய் இருந்தது. பற்பல இடங்களில் சதுப்பு நிலங்களும் காணப்பட்டன. பல ஆறுகள் கடலில் கலக்கும் முகத்துவாரங்களும் இருந்தன. இவற்றையெல்லாம் பார்த்தபடி சென்ற அனுமன் சுவேல மலையின் சிகரத்தில் சென்று இறங்கினான். பின்னர், நான் இப்பெரிய உடலுடன் நாட்டின் உள்ளே நுழைந்தால் அரக்கர்கள் என் மேல் சந்தேகம் கொள்வார்கள், என்னை யாரென்று அறிய முற்படுவார்கள் என்று எண்ணினான். எனவே தன் உடலை சுருக்கி தன் பழைய வடிவத்தை எடுத்துக்கொண்டான். அம்மலையில் நின்றபடி இலங்கை மாநகரின் அழகை கண்டான். இலங்கை மாநகரம் திரிகூட மலையின் சிகரத்தில் மிகவும் அழகாக காட்சியளித்தது. அதில் லயித்து போன அனுமன் சுவேல மலையில் இருந்து இறங்கி இலங்கை நகரை நோக்கி நடக்கத் தொடங்கினான். அவன் நடந்து சென்ற வழியில் பசுமையான புல்தரைகள் பல காட்சியளித்தன. அங்கும் இங்குமாக அநேக பாறைகள் தென்பட்டன. இடையிடையே காடுகளும் இருந்தன. காட்டு மரங்கள் அடர்த்தியாய் வளர்ந்து ஏராளமான அளவு பூக்களையும் காய்களையும் கனிகளையும் கொண்டு காட்சியளித்தன. மலர்களின் வாசனை காடு முழுவதும் கமழ்ந்து கொண்டிருந்தது. மெல்லிய தென்றல் தவழ்ந்ததால் மரங்கள் லேசாக ஆடின. பறவைகள் கூட மெல்லியதாய் சப்தித்தன. நீரோடைகள் தாரைகளை ஒழுக விட்டன. இவற்றையெல்லாம் கண்டபடி அனுமன் இலங்கை நகரின் அருகில் வந்து சேர்ந்தான். இலங்கை நகரம் பார்க்க மிகவும் ரம்யமாக காட்சியளித்தது. அதன் மதில் சுவர்கள் மிகவும் உயரமானவை, தங்கம் போல் ஜொலிக்கும் தன்மை வாய்ந்தவை, தெருக்கள் விசாலமானவை, அதே சமயம் நேரானவை. வீடுகள் சாந்து பூசப்பட்டு வெண்மையாக காட்சி அளித்தன. மறைந்து நின்று போர் செய்ய தகுந்தனவாய் துளையிடப்பட்ட கோட்டை சுவர்கள் ஓங்கி காணப்பட்டன. பற்பல கொடிகள் ஊரின் நடுவே பட்டொளி வீசி பறந்தன. விசித்திரமாக கட்டப்பட்ட தோரணங்கள் கண்ணை பறித்தன. மொத்தத்தில் இந்திரனின் அமராவதி நகரை விட மேலானதாக இலங்கை நகரம் காட்சியளித்தது. முதலில் அனுமன் வடக்கு வாயிலை சென்றடைந்தான். மிக ஆழமான அகழிகளையும் கடினமான கோட்டைகளையும் கண்டு ஆச்சரியப்பட்டான். அந்த வாயிலை கோரமான உருவமுள்ள அரக்கர்கள் காவல் காத்து விழிப்புடன் நிற்பதைக் கண்டான். கவலையும் கொண்டான். அவன் தன் மனத்துக்குள்ளேயே, இந்நகரம் மிகவும் கட்டுக்காவலை உடையது. இதனுள் யாரும் அவ்வளவு எளிதில் நுழைய முடியாது. நுழைந்தாலும் வெற்றி பெற முடியாது. முற்றுகையிட்டும் இதனை கைப்பற்ற முடியாது. ஒருவேளை ராமபிரானால் இங்கு வர முடியும். வந்தும் என்ன பிரயோசனம்? மாயங்கள் வல்ல இக்கொடிய அரக்கர்களை அவரால் எவ்வாறு வெற்றி பெற முடியும்? ராமனுடன் அங்கதன், சுக்ரீவன் போன்றோர் மட்டுமே இங்கு வர முடியும். முதலில் சீதை உயிருடன் இருக்கிறாளா என்று பார்ப்போம். அதன் பிறகு மற்றவற்றை பற்றி யோசனை செய்வோம் என்று எண்ணினான்.
பின்னர் ஒரு முகூர்த்த காலம் அம்மலையின் சிகரத்தில் ஏறி அமர்ந்தான். எப்பொழுது இலங்கை நகரின் உள்ளே நுழையலாம் என்று ஆலோசிக்கத் தொடங்கினான். பகலில் சென்றால் காரியம் கெட்டுவிடும். எனவே இரவு வந்ததும் உள்ளே நுழையலாம் என்று தனக்குள்ளேயே முடிவெடுத்துக் கொண்டான். சிறிய உருவத்துடனேயே உள்ளே செல்ல வேண்டும் என்றும் தீர்மானித்துக் கொண்டான். எனவே இரவு வரும் வரை அங்கேயே காத்திருந்தான். அவன் எதிர்பார்த்திருந்த இரவும் வந்தது. தன்னை பூனையின் அளவிற்கு சிறியதான உருவத்திற்கு குறுக்கிக் கொண்டான். நல்ல மலையில் இருந்து இறங்கி மதில் சுவரை கடந்து வீதிகளில் நடக்கத் தொடங்கினான். அந்நகர வீடுகளையும் மாட மாளிகைகளையும் காண காண அவனுக்கு ஆச்சரியம் மேலோங்கியது. இது என்ன நகரமா அல்லது கந்தர்வ லோகமா என்று வியப்படைந்தான். வெள்ளி போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட உத்தரங்கள், தங்கமயமான தூண்கள், நவரத்தினங்கள் பொறிக்கப்பட்ட கதவுகள், படிகங்களால் அமைக்கப்பட்ட சுவர்கள், பளிங்கு கற்கள் பதிக்கப்பட்ட தரை, ஆகாயத்தில் முட்டும் வெண்மையான விமானங்கள், இவை மட்டுமா? வார்த்தையால் வர்ணிக்க முடியாத எத்தனையோ அற்புதங்கள் அந்த வீடுகளில் தென்பட்டன. இரவு நேரத்தில் பளிச்சிடும் விளக்குகளின் ஒளியில் அனுமன் நடந்து சென்றான். அதே சமயம் நீலவான தடாகத்தில் நீந்தும் தாரைகளுக்கு இடையில் சந்திரன் தோன்றினான். மென்மையும் குளுமையும் கலந்த இனிமையான தென்றல் மலரும் மலர்களின் வாசம் அந்நகரை சூழ்ந்து கொண்டது. பார்க்க பார்க்க ஆச்சரியம் மேலோங்க அகல விரித்த விழிகளுடன் அனுமன் நடந்து சென்றான். இலங்கை நகரம் நீர்வளம் மிக்கதாய் சோலைகள் சூழ்ந்ததாய் இருந்தது. அனுமன் பொலிவுடன் திகழ்ந்த அந்நகரின் தெருக்களை கவனித்தபடி சென்று கொண்டிருப்பதை இலங்கா தேவி கண்டாள். அவள் அந்நகரின் காவல் தெய்வம். உடனே அவள் கோட்டை வாயிலின் எதிரில் கோரமான உருவத்துடன் வழிமறித்துக் கொண்டு நின்றாள். அனுமன் திடுக்கிட்டான். அவள் அனுமனை பார்த்து, அடே, நீ யார்? காட்டில் வசிக்கும் குரங்கான உனக்கு இங்கென்ன வேலை? இது ராவணனின் நாடு. அவன் இதை தன் உயிர் போல் காத்து வருகின்றான். உயிர் போவதற்கு முன் உண்மையை சொல்லிவிடு என்று அதட்டினாள். அதற்கு அனுமன், பெண்ணே, நீ யார்? ஏன் இந்த கோர உருவத்துடன் தென்படுகின்றாய்? என்னை ஏன் தடுக்கிறாய்? என் கேள்விகளுக்கு முதலில் பதில் சொல் என்று அஞ்சாமல் எதிர்கேள்வி கேட்டான். அனுமனின் இந்த வார்த்தைகள் இலங்கா தேவிக்கு பெரிதும் ஆத்திரத்தை உண்டாக்கின. அவள் கோபத்துடன், ஏ குரங்கே, ராவணனின் கட்டளைப்படி நான் இந்த நகரை காவல் காத்து வருகின்றேன். என்னை அலட்சியம் செய்துவிட்டு யாரும் இதனுள் எளிதில் நுழைந்து விட முடியாது. என்னை மீறி நடந்து கொண்டால் உன்னை கொல்லவும் தயங்க மாட்டேன் என்று கூறினாள். உடனே அனுமன் இலங்கா தேவியிடம் சாந்தமாக உரையாடத் தொடங்கினான். பெண்ணே, இலங்கை வானகர் மிகவும் அழகு மிக்கதென்று கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே இதனை காண வேண்டும் என்ற ஆசையுடன் வந்துள்ளேன். இங்குள்ள கோட்டைகளையும் அரண்மனைகளையும் வனங்களையும் சோலைகளையும் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பி போய்விடுகிறேன் என்று கூறினான். இதை கேட்டு இலங்கா தேவி கோரமாக கத்தினாள். அனுமனை ஓங்கி அறைந்தாள். எதிர்பாராமல் ஏற்பட்ட அந்த தாக்குதலால் அனுமன் தடுமாறினான். இருப்பினும் கீழே விழாமல் சமாளித்துக் கொண்டான்.
அவனுக்கு அளவற்ற கோபம் வந்துவிட்டது. இடி போல சிரித்தான். பெண்களை வலக்கையால் அடிப்பது இழுக்கு என்பதால் இடக்கையால் அவளை குத்தினான். ஒரே குத்தில் அந்த பெண் நிலை கலங்கி போனாள். கண்கள் வெளியே புதுங்கிவிட்டது போல் தோன்றின. உடல் நடுக்கம் கண்டது. தன் வாழ்நாளில் இத்தகைய தாக்குதலை அவள் இதுவரை சந்தித்ததே இல்லை. தலை கிறுகிறுத்தது. நிற்கவும் சக்தியற்றவளாய் கோரமாய் சத்தமிட்டுக் கொண்டு கீழே சாய்ந்தாள். அவள் நிலையைக் கண்ட அனுமன் அவள் மேல் இரக்கம் கொண்டான். அதே சமயம் அந்த பெண் வாய்க்குளற பேசத் தொடங்கினாள். வீரனே, என் கர்வம் ஒழிந்தது. நான் உன் அபயம். பெண்களை வீரர்கள் கொல்லுவதில்லை. எனவே நீரும் என்னை காப்பாற்றும். வானர வீரன் ஒருவனிடம் நான் தோல்வி அடைந்த பின்னர் இந்த நகரம் அழிந்து போகும் என்று பிரம்மதேவர் என்னிடம் கூறியுள்ளார். அவர் வாக்குப்படி என்னை நீர் வெற்றி கண்டு விட்டீர். இந்த நகரின் காவல் தெய்வமான என் மேல் கருணை காட்டுங்கள். என்னை விட்டுவிடுங்கள். இனி உங்கள் இஷ்டப்படி இந்நகரின் உள்ளே செல்லுங்கள் என்று கூறினாள். அதை கேட்டு அனுமன் மகிழ்ச்சி அடைந்தான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே அப்பெண் எழுந்து நின்றாள். தன் உண்மையான வடிவத்துடன் அவனை வணங்கினாள். பின்னர் அவனிடம் விடைபெற்றுக் கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றாள். ஒருவன் ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் போது அவனுக்கு நான்கு விதமான தொல்லைகள் உண்டாகும். சுற்றம் நண்பர்களால் உண்டாகும் தொல்லை, எதிர்பாராமல் இயற்கையாக உண்டாகும் தொல்லை, எதிரிகளால் உண்டாகும் தொல்லை, தெய்வத்தால் உண்டாகும் சோதனை. அந்த நான்கையும் கடந்து ஒருவன் செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் எடுத்த காரியத்தில் வெற்றி பெற முடியும். அதுவே இங்கு அனுமனுக்கு ஏற்பட்டது. நண்பர்கள் மைனாகம், இயற்கை சுரசை, எதிரிகள் சிம்ஹிகை, தெய்வம் இலங்கை மாதேவி. இந்த நான்கையும் அனுமன் கடந்தான் என்பதே இந்த அத்தியாயத்தின் தத்துவம்.